ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் நெத்தியிலே. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. அடி கிராமத்து கிளியே ஏன் கிளியாத தாவணியே, அடி கிராமத்து கிளியே ஏன் கிளியாத தாவணியே, குளிரெடுக்கும் சாரலுக்கு கொடபுடிக்க வமையிலே,
குளிரெடுக்கும் சாரலுக்கு கொடை பிடிக்க வாமையிலே.
கொடையும் இல்ல படையும் இல்ல தூரலுக்கு ஆதரவா, தாவணிய நான் எடுத்து தலதவட்ட நான் வரவா. நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ பிழிஞ்சா நீர் வழியும், நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ பிழிஞ்சா நீர் வழி, ஐத்த மகே நான் பொழிஞ்சா அத்தனையும் தேன் வழியும்.
ஓ ஐத்த மகே நான் புழிஞ்சா அத்தனையும் தேன் வழியோ.
ஓடுகிற தண்ணியில
உரசி விட்டே சந்தனத்தை
சேர்ந்துச்சோ சேரலையோ
செவத்த புள்ள நெத்தியிலே.
ஏன் கருத்த மச்சான் நெத்தியில. மலர் தோட்டத்து குயிலு இது உமக்காக பாடுதுங்க. மலர் தோட்டத்து குயிலு இது உமக்காக பாடுதுங்க. ஆசைய நான் தூது விட அருவி ஒரு பாலமில்ல,
ஆசைய நீ தூதுவிட அருவி ஒரு பாரம் இல்ல.
அருவி போல அழுகிறேனே அறிந்து கொண்டால் ஆகாதா, முந்தானையில் ஓரமா முடிஞ்சு கொண்டால் ஆகாதா. வக்கனையா தாலி வாங்கி வாசலுக்கு வாரதே போ, வக்கனையா தாலி வாங்கி வாசலுக்கு வாரதே போ, பாதப்பட்ட மண்ணெடுத்து நான் பல்லு விளக்க போறது.
ஓ பாதப்பட்ட மண்ணெடுத்து பல்லு விளக்கே போறது போ.
ஓடுகிற தண்ணியில
உரசி விட்டே சந்தனத்தை
சேர்ந்துச்சோ சேரலையோ.
அண்ணன் நட நடப்பே அச்சு வேழம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்சு வேழம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்ணுகளை சினி வேளை போலி இருப்பேன். ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்ச.
ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவை காணலையே. மாமா
ஏமா
ஆல்ரவுண்டு மாமா,
இருக்காரு இருக்காரு இருக்காரு.
அல்கேஸ் மாமா, என் மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்த.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல?
அண்ணே நட நடப்பே அச்சு வேலை போலி இருப்பேன், சின்ன நட நடப்பேன் அழகு பெண்ணுகளா சனி வேலை போலி இருப்பேன். போதும், ஏன் போட்டுக்கிட்டு வட்டார் வட்டாருன்னு அடிக்கிறீங்க?
ஏன் அப்படி அடிச்சா தானே ஒத்துக்கிறீங்க, இல்லைன்னா விடிய காலம் நீங்க செஞ்சது சரியில்லை அப்படின்றீங்கல்ல.
ஆமாம், நீங்கள் செஞ்சிட்டாலும் பொழந்து தள்ளிடுவீங்க.
ஆமா ஆமா ஆமாமா.
அடையாப்பா நீங்கள் வேற.
ஏண்டி
அடிக்கிறதுல கொஞ்சம் பக்குவம் வேணுமா இல்லையா?
எப்படித்தான் அப்புறம் செய்யணும் சொல்லுங்க.
எடுத்த உடனே மட்டார் மட்டார் நடிச்சா பிடிக்காது.
சரி அப்புறம் சரி.
முத நைவாக அடிக்கணும், அப்புறம்தான் வரட்டடியாக அடிக்கணும்.
ஏண்டி நீ பல பேர்ட்ட போனாலும் உனக்கு அந்த அனுபவம் இருக்கு. என்னை கூட்டி கொண்டு அந்த 19 நம்பரை ரூமை விட்டு ஒரு நாளைக்கே செய்ய விட்டுருக்கியா?
நீ டோக்கன் போடத்தான் லாய்க்கே தவிர நீ செய்கிறதுக்கு லாய்க்கு இல்லை.
இல்லடி ஒரு தடவை வாய்ப்பு கொடு.
வேணும்னா அந்த ரூம் முக்கில் உட்கார வைக்கிறேன், வர ஆளுக்கு பூரா டோக்கன் போடு.
அப்புறம் அடிக்கிறத கோளாறு சொல்றீங்களே, அதனால சொல்.
நான் சொல்லத்தான் செய்வேன்.
ஆ
அப்போனா நீங்கள் அதுக்கு நைவாக அடிக்கணுமா இல்லையா?
அதுக்கு தான் ட்ரைனிங் குடுறேன்றேன்.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
ம் எதுக்கு?
வாயெல்லாம் கழுவிட்டு வாங்க ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு.
அது வேற ஆளு, நான் இல்லை.
சரி போங்க, கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க, கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்கன்னு.
என்ன சொன்னீங்க? ஏங்க கண்டுக்குட்டியை ஊத்துட்டா பாலுக்கெல்லாம் முட்டை வரும், பால் இருக்கா குடிக்கலாமா?
பால் வராது, மூத்திரந்தே வரும்.
அதை வாட்டர் கேனில் அடைச்சி வச்சுக்க, 2 நாள் கழிச்சு நான் யாருக்கு தர்றதுன்னு சொல்கிறேன்.
பேரை மட்டும் சொல்ல மாட்டீங்க, வீடியோ இருக்கிற நேரத்தில் மட்டும் சொல்ல மாட்டீங்க. காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும், வாடன்னு சொல்லி வர சொல்லிவிட்டு இவ எங்கே போனான்னு தெரியல. அடியே சொப்பன சுந்தரி, இந்த பெண்கள் பூரா எந்திரிச்சு கிளம்புறீங்க, போங்க, வேணாம்னு சொல்லலை. ஒத்த ஒத்தாலாக எந்திரிச்சு போங்க, குரூப் குரூப்பாக சேர்ந்து போகாதீங்க, மனசு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அடியே வாடி சொப்பன சுந்தரி, இராடி. ஆமா எங்கடி போனேன்?
எங்கே போன நீ? எங்கடி போன? பேந்து பேந்து புளிக்கிற. பயப்படாமல் பேசு, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். நம்மளாம் எங்கடி போகிறோம்?
நந்தவனத்துக்கு.
எதுக்கு போகிறோம்?
காவலுக்கு.
அப்பா பத்தாவ ஆய பிறந்திருக்க. மழை பெய்யுதா? அடியே மழை பெய்யுதாம்டி, வா அவுத்து போட்டு முண்டை கட்டியோட போவோம். மழை பெய்யாது. ஆமாண்டி,
இங்கே போகிறா இருந்தா போங்க, ஏன் என்னையும் கூப்பிடுறீங்க?
ஸ்டெப்னிக்கு ஆள் வேணுமா இல்லையா?
எங்கே போனாலும் துணை கூப்பிட்டுதான் போவீங்களா?
நான் போனால் நாய் வந்துடும் கவ்வுறதுக்கு.
நாங்கள் போனால் மட்டும் என்ன பேயா வரப்போகுது?
பெய்ய பெய்ய வரும். ஆமாம், நம்மளாம் எங்கே போகிறோம்?
காவல் காக்க நந்தவனத்துக்கு.
ஒரு நிமிஷம் இரு. இப்படி மழை பெஞ்சு அந்த வீடியோ நீ எடுக்கணும். ம் ம் காவலுக்கு போய் கண்ணு கருத்துமாக காவல் பார்க்க சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம எங்கே திணைக்காட்டுக்கா போகிறோம்? அடியே அடியே, வாங்கிட்ட ஒன்று சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த திணைக்காட்டுக்கு போகணும்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு.
ஏன்
இது வரைக்கும் இந்த திணைக்காடை நான் பார்த்ததே இல்லடி.
பார்த்ததே இல்லையா?
என்னை கூட்டிகிட்டு போறியா திணைக்காட்டுக்கு?
நான் போகலாமே.
ஆமாண்டி, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச காடு பூரா முந்திரி பருப்பு காடு, ஆரஸ்வதி காடு.
காடு காடா அலையிறது. மொகரைய பாரு, மொகரைய.
ஏன்
பொம்பளை அத்தாடி செப்பு சில மாதிரி இருக்கியடி.
ஆ
நெசமாவே ஒரிஜினல் தானா?
இல்லடி, டெய்லர்கிட்ட கொடுத்து தச்சு வாங்கிட்டு வந்தேன்டி.
பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேர் அழகடி, காந்த கண்ணழகி.
அடி ஆண்டி, அடி ஆண்டி, வந்துட்டாண்டி வந்துட்டாண்டி.
அடாடாடாடா.
சொல்லிக்கிறது நடத்திடும் நதிகிலே
உச்சந்தால சுழலுது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்றும் புரிய.
கவிதை பாடும் காவேரி ஜதிகை கேட்டு ஆடும்.
அணைகள் 100 போட்டாலும் அடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டே நிப்பாட்டே.
புறப்பட போறோம் நீ பாட்டியாச்சு.
பறவையெல்லாம் வந்துருச்சு.
ஆடி பாடி வரட்டுமா?
ஆடி பாடி பறவை விரட்டலாமா? ஏ உன்னை தாண்டி வனத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம். சோ
காண குருவிகளை ஓடி போங்க. உடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க விழுந்த மல்லி.
ஆயலோ ஆயலோ ஆயலங்கடி அயலோ டியலோ டியலோ டியலங்கடி டியலோ.